seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய நாளில் இனியபாரதியினுடைய கைது தொடர்பிலும் அந்த கைதுக்கான காரணங்கள் தொடர்பிலும் விசேட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய கைது நடவடிக்கையின் பிரதான அம்சங்கள் எவை என்பது தொடர்பான பல தகவல்களை நேற்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த வகையில் இனியபாரதியின் கைது தொடர்பில் பல விடயங்கள் இன்றைய நாட்களில் பேசப்படுகின்றன. இந்த கைதுக்கு முன்னர் இடம்பெற்ற காரணங்கள் என்ன, இந்த கைதுக்கான அத்திவாரமாக அமைந்தது என்ன என்பது தொடர்பான பல விடயங்கள் இப்போது மேலும் வெளிவந்திருக்கின்றன. இனியபாரதியின் நெருங்கிய சகாவாக இருக்கக்கூடியவர் தான் சசிதரன் தவசீலன் அவர்கள். சந்திவெளி பகுதியிலே வைத்து சம்பவ தினம் காலை கைது செய்யப்படுகின்றார். சம்பவ தினத்துக்கு முந்தைய நாள் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனியபாரதியை கைது செய்வதற்கு முயற்சி செய்த போது அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இனியபாரதி சில இடங்களிலிருந்து மறைந்திருந்ததாகவே அம்பாறை மாவட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் மூன்று இடங்களில் அவர் மாறியிருந்ததாகவும் இறுதியாக ஒரு இடம் இறுதி செய்யப்பட்ட போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் அந்த இடத்தை சுற்றி வளைத்து காலை ஐந்து முப்பது மணி அளவிலே இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன. அந்த கைதுக்கான காரணங்களில் பல விடயங்கள் பேசப்பட்டன. இப்போது இன்னும் ஒரு பெரும் திடுக்கிடும் ஆதாரம் ஒன்று இனியபாரதியின் கைது தொடர்பில் வெளியாகி இருக்கின்றது. அவை தொடர்பில் தான் இன்றைய நாளில் பார்க்கலாம் என்று உங்களை அழைத்துச் செல்லுகின்றோம். அது வேறு ஒன்றுமில்லை, தில்லைநாயகம் உதயகுமார் என்பவர். இப்போது இந்த பெயர் பலருக்கு ஞாபகம் இருக்காது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த பெயர் வழி யார் என்று அவர்களுக்கும் தெரியாமல் இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களை பொறுத்தவரையில் அவர்களின் அரசியல் எல்லாம் மேடை அரசியல்களாகவே மாறியிருக்கிற சூழ்நிலை. தில்லைநாயகம் உதயகுமார் என்பவர் அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர். இந்த குறித்த தவிசாளர் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலே குறித்த தவிசாளர் கைகள் வெட்டப்பட்டும் தலையின் பின்பக்கம் அடிபட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்று இவர் மீது இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டு இவர் படுகொலை செய்யப்பட்டதாகவே குடும்பத்தினருடைய தகவல் இருக்கின்றது. குடும்பத்தினருடைய தகவல் என்றால் போலீசாருடைய தகவல் என்னவாக இருக்கின்றது என்றால், இவருடைய படுகொலை இடம்பெற்றது என்றுதான் போலீசார் பதிவு செய்திருக்கிறார்களே ஒழிய அந்த படுகொலைக்கான காரணம், அந்த படுகொலைக்கான காரணிகளின் பின்னணி என்ன என்பது தொடர்பில் போலீஸ் தரப்பு எந்த ஒரு பதிவுகளை மேற்கொள்ளவில்லை. ஏன் என்று சொன்னால், அன்றைய கால பகுதியிலே போலீசார் இராணுவத்தினரின் ஆசீர்வாதங்களுடனே இந்த ஆயுத குழுக்கள், ஒட்டுக்குழுக்கள் அல்லது பாராமிலிட்டரியாக இயங்கியவர்கள் படுகொலைகளையும் கடத்தல்களையும் கொள்ளைகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவராக உதயகுமார் அவர்கள் இலக்கு வைக்கப்படுகின்றார். அவர் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைய திகதியிலே கிட்டத்தட்ட படுகொலைக்கு முன்னர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்த உதயகுமார் அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டில் அன்றைய காலப்பகுதியிலே அம்பாறை மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மாமனிதர் சந்திரநேரு அவர்களினுடைய பர்சனல் அசிஸ்டன்ட், அதாவது பிரத்யேக உதவியாளராக அவரோடு பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அதன் பின்னர் சந்திரநேரு அவர்களின் மரணத்தின் பின்னர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் விகிதாசார தேர்தலில் அதிகப்படியான ஆசனங்களை பெறுகின்றார். எட்டாம் இலக்கத்திலே போட்டியிடுகின்றார். திருக்கோயில் பிரதேச சபைக்காக போட்டியிட்டு தவிசாளராகவும் தெரிவு செய்யப்படுகின்றார். தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்படுகிறார். குறித்த குண்டு தாக்குதல் எதற்காக திடீரென்று நடத்தப்பட்டது என்று அவர் இறந்து பதினெட்டு வருட காலமாகியும் இன்று வரைக்கும் தெரியவும் இல்லை. இந்த அரசு ஒரு தவிசாளர், வேறு யாரும் இல்லை, ஒரு அரசியல் பிரமுகராக இருந்தவர் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார் என்ற விசாரணையை இன்று வரையும் எந்த ஒரு அரசுகளும் மேற்கொள்ளாமைதான் இது பெரும் மர்மமாக பேசப்படுகின்றது. இந்த உதயகுமார் அவர்களுடைய படுகொலை தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாது பிரதேச சபை தவிசாளராக இருக்கும் காலத்திலேயே இப்போது இனியபாரதி என்று அழைக்கப்படுகின்ற புஷ்பகுமார் அவர்கள் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோமாரி வைத்தியசாலை திறப்பு விழாவின் போது உதயகுமார் அவர்களை தனியாக அழைத்து ஒரு புகைப்படம் எடுத்திருக்கின்றார். இதனை எப்படி நீங்கள் கூறலாம் என்றால், இது அவருடைய டயரி குறிப்பேட்டிலே இந்த இவர் இந்த புகைப்படம் எடுத்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவரின் மரணத்தின் பின்பு பிரதேச சபை தவிசாளரின் வீட்டுக்கு ஒரு இனந்தெரியாத நபருடைய தொலைபேசி அழைப்பு சென்றதாகவும், ஒரு நபர் அழைப்பை ஏற்படுத்தியவுடன் உன் தம்பியை உன் புருஷன் புதைக்கப்பட்டிருக்கின்ற இடத்திற்கு அருகிலேயே புதைப்பேன் என்று கூறியதாக அந்நாட்களில் குறித்த மரண விசாரணைக்காக வந்த அதிகாரிகளின் வாக்குமூலங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த அழைப்பு பற்றி பின்னர் எந்த ஒரு விசாரணையோ அல்லது யார் அழைப்பினை மேற்கொண்டார்கள் என்கின்ற விசாரணையோ மேற்கொள்ளப்படவில்லை. முன்னர் ஒரு விடயம் குறிப்பிட்டிருந்தேன். கோமாரி வைத்தியசாலை திறப்பு விழாவிலே இனியபாரதி உதயகுமாரை அழைத்து தனியாக ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறார். ஏன் உதயகுமார் இலக்கு வைக்கப்பட்டார்? உதயகுமார் இலக்கு வைக்கப்படுகின்ற அளவுக்கு அவர் எவ்வ ஏன் இவ்வளவு ஒரு சவால் மிக்கவராக இருந்தார் என்றால், அவர் ஒரு tamil தேசியத்தை நேசித்தவர், tamil தேசியத்தோடு பயணித்தவர். இவர்களின் அடாவடிகள் அல்லது இவர்களுடைய அத்துமீறல்களுக்கு எதிராக சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போதெல்லாம் குரல் கொடுத்து மக்களோடு மக்களாக நின்ற ஒரே குற்றம் தான் அவர் செய்தது. tamil தேசியத்தை நேசித்தால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனை மரண தண்டனை. அது அன்றைய ஆட்சியாளர்களாக இருந்த மைந்தவாக இருக்கலாம், சந்திரிகா, இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆட்சியாளர்களுடைய காலப்பகுதியிலும் இருந்தது. அதனைத்தான் இனியபாரதி நிகழ்த்தி இருக்கிறார். அம்பாறை மாவட்டத்துக்குரிய விசேட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் சிலர் மரண விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது குறித்த தவிசாளர் உதயகுமார் அவர்களின் தனிப்பட்ட டயரியை எடுத்து செல்லுகின்றார்கள். ஏன் எடுத்து சென்றார்கள்? அந்த டயரியின் ஆதாரமா எங்களுடைய அநேகருடைய வாழ்க்கையிலே அதாவது தினக்குறிப்பேடு, டயரி எழுதுவது ஒரு முறையாக இருந்தது. அதனை உதயகுமாரும் ஆங்காங்கே தன்னுடைய நாட்குறிப்பேடுகளில் பதிவு செய்திருக்கின்றார். அதில் இருந்த ஒரு முக்கியமான விடயம், இனியபாரதி என்னை சுடுவேன் என்று கொலை மிரட்டல் செய்ததாக எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அந்த டைரியை எடுத்துச் சென்ற அதிகாரிகள் அதனை மீண்டும் குடும்பத்தாரிடம் கொடுக்கவில்லை, இன்று வரைக்கும் கொடுக்கவில்லை. அந்த டயரி எங்கென்றே தெரியாது. அந்த டயரியில் எழுதப்பட்டிருக்கின்றது, உதயகுமாரின் டயரியில், அதாவது இனியபாரதி என்னை கொலை செய்வார் என்கின்ற ஒரு முக்கியமான வாக்கு மூலம் மரணத்துக்கு முதல் உதயகுமாரால் கைப்பட எழுதப்பட்டிருக்கின்றது. அதனை கைப்பற்றியிருக்கின்றார். யார் கைப்பற்றினார்கள்? இப்போது அன்றைய காலப்பகுதியிலே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகளாக அம்பாறை மாவட்டத்துக்கு இருந்தவர்களையும் இந்த விவகாரத்தில் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசு விசாரணை விடயத்தில் மிகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு துயரம் என்னவென்று சொன்னால், ஒருவர் மரணித்து விட்டால் அல்லது அவர் காணாமல் போய்விட்டார் என்று போலீசார் உறுதிப்படுத்தப்பட்டார், அதற்குரிய முறையான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். ஆனால் உதயகுமாரின் மரணத்துக்கு பின்னர் எதுவிதமான நீதிமன்ற கட்டளைகளோ கடிதங்களோ அது தொடர்பான எந்த விதமான தகவல்களோ திருக்கோயில் போலீஸ் நிலையத்திலிருந்து குடும்பத்தாருக்கு இன்று வரை வழங்கப்படவில்லை. குடும்பத்தாருக்கு இந்த தகவல் எதுவுமே வழங்கப்படாமல் இன்று வரைக்கும் உதயகுமார் மரணித்து விட்டார், அவருடைய மரணம் நிகழ்ந்தது, ஆனால் அதனோடு தான் இது நிற்கின்றதை ஒழிய அடுத்த கட்டத்துக்கு இது செல்லவில்லை என்கின்ற தகவலும் இருக்கின்றது. அனுர அரசு பொறுப்பெடுப்பதற்கு முன்னர் ஒரு விட ஒரு சில விடயங்கள், பல விமர்சனங்கள், அரசியல் ரீதியாக பல விமர்சனங்களை அனுர அரசு மீது முன்வைத்தாலும் கூட இப்போதைய காலகட்டத்தில் அவர்கள் அனுர ஜனாதிபதியாவதற்கு முன்னர் கூறிய பல விசாரணைகள் தொடர்பாகவும் ஆயுத குழுக்கள் தொடர்பாகவும் படுகொலைகள் தொடர்பாகவும் tamil மக்களை துன்புறுத்தியவர்கள் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று கூறினார். அந்த வகையில் அந்த விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. இதற்கு இப்போது இருக்கக்கூடிய tamil அரசியல்வாதிகள் சிலரும் அதற்கு மேலதிகமாக தங்களுடைய போராட்டத்தால் தான் இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்றது என்று சிலர் கதைகளை அடித்து விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களில் அது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை. இது அரசு வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் தான் இது இடம்பெறுவதாகவும், குறிப்பாக நீதிமன்ற அல்லது இப்போது இருக்கக்கூடிய சட்டமாதிபர் திணைக்களத்தின் வழிநடத்தலின் பேரில் தான் சட்ட ரீதியாகத்தான் அனைத்தும் இடம்பெறுகிறதை ஒழிய சட்டத்துக்கு முரணாக எதுவும் இடம்பெறவில்லை என்பதுதான் அரசு தரப்பின் தகவலாக இருக்கின்றது. குறிப்பாக உதயகுமாருடைய படுகொலை தொடர்பில் முதன்முறையாக ஐந்து முறை ஒரு விசாரணை இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டவர் தொடர்பில் எதுவுமே கண்டுகொள்ளாத அனைத்து அரசுகளிலும் முதன்முறையாக ஐந்து முறை விசாரணையும் அண்மை காலங்களிலும் தீவிர விசாரணை இடம்பெற்றிருக்கின்றன. இதற்குரிய காரணங்கள் எல்லாம் தேடப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னர் தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. பல விடயங்கள் இந்த கைதுக்கான காரணமாக இருந்தாலும் உதயகுமார் அவருடைய மரணம்தான் இதற்குரிய பிரதான காரணம் என்றும், காரதீவில் ஒரே குடும்பத்தை படுகொலை செய்து நிலக்கீழ் புதைக்கப்பட்ட விவகாரமும் மிக பிரதான காரணம் என்றும், மாமனிதர் சந்திரனே சந்திரநேரு அவர்களுடைய படுகொலையும் பேசப்படுகின்றது. ஆனால் உதயகுமார் அவர்களுடைய விவகாரத்தில் iniyaparathi அவர்கள் நேரடியான ஒரு குற்றச்சாட்டுக்குள் உட்படுத்தப்பட்டிருப்பதாகவே குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. iniyaparathi அவர்கள் கடத்தியதோடு மட்டும் நின்று விடாமல் படுகொலை செய்யப்படுவதோடு மட்டும் நின்றோம் போலீஸ் வேலையும் ஆங்காங்கே பார்த்திருக்கின்றார். தம்பிலுவில் அமைந்திருக்கக்கூடிய தனது அலுவலகத்துக்கு உதயகுமார் என்பவரை கொன்றவர் யார் என்று பிடித்து வைத்திருக்கின்றோம் என்று இரண்டு மூன்று தடவைகள் உதயகுமாரின் மனைவியை அலக்களித்திருக்கின்றார் இந்த iniyaparathi அவர்கள். இது தவிர விநாயகபுரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் அலுவலகத்தை பார்வையிட வந்தபோது சிலர் உதயகுமார் என்பவரின் மனைவியிடம் அவரின் மரணம் பற்றி பேசியதாகவும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உண்மையில் iniyaparathியை யார் என்று சொல்வது? அவர் கடத்தல்களில் ஈடுபட்டார், கொள்ளைகளில் ஈடுபட்டார். ஆனால் ஒரு போலீஸ் நிலையத்தை நடத்தி இருக்கின்றார். வேறு எங்குமல்ல, தம்பிலுவிலில் அவரே கடத்துவார், அவரே கொலை செய்வார், பின்னரே அவரே அழைப்பார். உங்களுக்கு இது தொடர்பிலும் போலீசார் முறையான ஒரு விசாரணையை மேற்கொள்ளலாம், அல்லது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் ஒரு முறையான விசாரணையை மேற்கொள்ளலாம். குறித்த காலப்பகுதியில் தம்பிலுவிலில் அமைந்திருந்த அந்த அலுவலகத்தில் ஒருவரை நாங்கள் பிடித்திருக்கின்றோம், இவர் உதயகுமாரின் படுகொலையோடு தொடர்புபட்டவர் என்று iniyaparathியால் உதயகுமாரின் மனைவி அழைக்கப்பட்டிருக்கின்றார். உதயகுமாரின் மனைவி அழைக்கப்பட்ட போது iniyaparathi யாரை அந்த அலுவலகத்தில் பிடித்து வைத்திருந்தார் என்கின்ற தகவலையும் திரட்ட வேண்டியிருக்கின்றது. இவ்வாறாக பல கோணங்களில் இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கின்றது. iniyaparathியை பொறுத்தவரையில் அவர் இவை அனைத்தையும் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் செய்திருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், அவரை பொறுத்தவரையில் இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சி இயந்திரங்கள் அனைத்துமே தனக்கு ஏற்றாற்போல் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு நப்பாசை அவரிடம் இருந்ததாகத்தான் கூறப்படுகிறது. இது இவ்வாறு இருக்க அடுத்து என்ன இடம்பெறும், அடுத்தடுத்து யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள் என்கின்ற தேடல் பலரிடம் இருக்கின்றது. இந்த கைதுகள் தொடர்பில் இப்போது பலரும் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை கூறுவதற்கு பல ஆதாரங்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மிகவும் ரகசியம் பேணிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், மட்டக்களப்பிலும் விடுதலை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோடு இயங்கிய இராணுவ பிரிவின் முக்கியஸ்தர்கள் சிலர் இலக்கு வைக்கப்பட்டு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவை தொடர்பான கோப்புகளும் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. iniyaparathi இப்போது அம்பாறை மாவட்டத்தின் படுகொலை தொடர்பில் தான் அதிர்ச்சி தகவல்கள் காத்திருக்கின்றன. இப்போது இதில் மிக பிரதானமாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் தேட வேண்டிய பகுதியாக இருப்பது டயரி, அதாவது உதயகுமார் எழுதிய டயரியை அன்று எடுத்துச் சென்ற குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அதனை இன்று வரைக்கும் இந்த விசாரணைகளில் ஒரு சாட்சியாக இணைக்கவில்லை. அதில் உதயகுமார் நேரடியாக எழுதியிருக்கின்றார், iniyaparathியால் தனக்கு கொலை அச்சுறுத்தல், படுகொலை செய்யப்படுவேன் என்கின்ற ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். வைத்தியசாலை திறப்பு விழா ஒன்றிலே அவரை அழைத்து புகைப்படம் எடுத்திருக்கின்றார் iniyaparathi. இவ்வாறு பல விடயங்கள் பேசப்படுகின்றன. எப்படி இந்த வழக்குகள் நகர்த்தப்பட போகின்றன? இவருக்கும் ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவு பிள்ளையானை போன்று இவரும் நிரந்தர தடுப்பு காவலுக்குள் எடுத்துச் செல்லப்பட போகின்றாரா? ஆனால் பிள்ளையானுடைய விசாரணையிலும் பிள்ளையானுடைய வாக்கு மூலத்தின் அடிப்படையிலும் இந்த கைதுக்கான பல முகாந்திரங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் இனி வர போகின்ற நாள் பெரும் நெருக்கடியாக இருக்க போகின்றதா?
அடுத்த கைதுக்குள் யார் சிக்கப் போகின்றார்கள்? கைதுகள் தொடரப் போகின்றன. இந்த கைதுகள் எப்படியான வகையில் அரசு கொண்டு செல்ல போகின்றது? இவர்களுக்கு நீதிமன்றத்தினூடான ஒரு தண்டனைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சட்டமாதிபர் திணைக்களம் கூறுகின்றது. அதற்கான கோப்புகள் தயார் செய்யப்படுகின்றன. கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கை சென்று சென்றிருந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் புதல்வர் அவர்களிடம் கூட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு அப்பால் சட்டமாதிபர் திணைக்களம் சில பத்திரங்களை தயார் செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் வழக்கில் பிள்ளையானவர்கள் ஒரு குற்றவாளியாக சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையிலும் இப்போது வழக்குகள் முடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது பார்க்கின்ற போது வழக்குகளினுடைய தன்மை தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த தீவிரத்தன்மை இவர்களை ஒரு நீதிமன்ற தீர்ப்பை நோக்கி நகர்த்தப் போகின்றனவா? பெரும்பாலும் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் சட்டமாதிபர் திணைக்களம் நீதிமன்றத்திலே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளையான் மற்றும் இனியபாரதி இன்னும் கைது செய்யப்படுபவர்கள் தொடர்பில் சில கோப்புகளை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்வதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தீர்ப்புகளும் எழுதப்படுவதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக சட்டமாதிபர் திணைக்களத்தின் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது பொது நியதி. இவர்களும் தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்று பொதுமக்கள் கேட்கின்றார்கள். இனிய பாரதியினுடைய விவகாரத்தில் இன்னும் பல விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து செய்திகளுக்கு அப்பாலோடு இணைந்திருங்கள். இன்னும் பல விடயங்களை பேசலாம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.